CLUB வசந்தவுக்கு நடந்ததைப் போன்றே உனக்கும் நடக்கும் என கெக்கிராவை சுகாதார வைத்திய அதிகாரிக்கு எதிராக அச்சுறுத்தல் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டமை மற்றும் சுகாதார வைத்திய அலுவலகம் மீது கருப்பு எண்ணெய் பூசிய சம்பவம் என்பன தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சம்பவம் தொடர்பில் கெக்கிராவை வைத்திய அதிகாரி அலுவலகம் கெக்கிராவை போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அங்கு ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டிகளில் கெக்கிராவை வைத்திய அதிகாரியை கெக்கிராவையை விட்டு வெளியேறுமாறும் இல்லையெனில் CLUB வசந்தவுக்கு ஏற்பட்ட நிலைமை ஏற்படும் என அச்சுறுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் அங்குள்ள 3 கட்டிடங்கள் மீது கருப்பு எண்ணெய் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். நச்சு கலந்ததாக கூறப்படும் பல கோடி ரூபாய் பெறுமதியான கோதுமை மாவை கைப்பற்றிய கெக்கிராவை சுகாதார வைத்திய அதிகாரி இது தொடர்பில் 2 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ள பின்னணியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்தே இந்த செயல் மூலம் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதனிடையே அத்துருகிரியவில் CLUB வசந்த உட்பட இருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய 2 சந்தேக நபர்களும் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என விசாரணை குழுக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளன. இவர்கள் தென் கடற்பரப்பிலிருந்து படகில் நாட்டை விட்டு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கின்றனர். இந்த வாடகை கொலையாளிகள் தப்பிச் சென்றுள்ளதாக தகவல் கிடைத்த பல இடங்களில் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் சோதனையிட்ட போதிலும் அவர்கள் தொடர்பில் எவ்வித தடயமும் கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அத்துருகிரிய பிரதேசத்தில் கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் CLUB வசந்த உள்ளிட்ட மேலும் இருவர் உயிரிழந்ததுடன் CLUB வசந்தவின் மனைவி மற்றும் பாடகி சுஜீவா உள்ளிட்ட சிலர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய இருவரும் பாதுகாப்பு பிரிவில் இருந்தவர்கள் என சந்தேகிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. மேலும் CLUB வசந்த கொலை சம்பவம் தொடர்பாக 10 போலீஸ் குழுக்கள் தற்போது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு பல்வேறு வழிகளில் ஆதரவளித்த 7 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இருப்பினும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களோ அல்லது அதை திட்டமிட்டவர்களோ இதுவரை கைது செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.